வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். cheraman perumal நாயனாரும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் மலைநாட்டிற்கு எழுந்தருளுகின்றார்கள். 142வது திருப்பாடல். பதிகளெங்கும் தோரணங்கள் பாங்கரெங்கும் பூவனங்கள் வதிகளெங்கும் குளிர்பந்தர் மனைகளெங்கும் அகிர் புகைக்கார் நதிகளெங்கும் மலர் பிறங்கல் ஞாங்கரெங்கும் ஓங்குவன நிதிகளெங்கும் முழவின் ஒலி நிலங்களெங்கும் பொலஞ்சுடர்ப்பூ. cheraman perumal நாயனாரையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் வரவேற்கும் பொருட்டு மலைநாட்டு மக்கள் எப்படி அலங்கரித்து எதிர்கொண்டார்கள் என்று விளக்கப்படுகின்றது. ஊர்கள் தோறும் தோரணங்களும் பக்கங்களிலெங்கும் பூவனங்களாகிய அழகிய அணிகளும் வழிகளிலெங்கும் குளிர்ச்சி செய்யும் பந்தல்களும் வீடுகளிலெல்லாம் மேகம் போன்று எழும் அகில் புகையும் நதிகளில் எங்கும் வரும் மலர் குவியல்களும் அந்நதிகளின் பக்கம் இடங்களில் எங்கும் அவற்றால் ஒதுக்கப்படும் மணி பொன் முதலியனவாய் ஓங்குகின்ற நிதியங்களும் எங்கும் முழவுகளின் ஒலியும் நிலமெங்கும் ஒளியுடைய பொற்பூ மழையும் ஆக இவ்வாறு அலங்காரம் செய்கின்றார்கள். 143வது திருப்பாடல். திசைகள் தோறும் வரும் பெருமை அமைச்சர் சேனை பெரு வெள்ளம் குசைகொள் வாசி நிறை வெள்ளம் கும்ப யானை அணி வெள்ளம் மிசைகொள் பண்ணும் பிடி வெள்ளம் மேவும் சோற்று வெள்ளங்கள் அசைவிலின்பப் பெருவெள்ளத்து அமர்ந்து கொடுங்கோளூர் அணைந்தார். எல்லா திசைகளிலும் வரும் பெருமைகளையும் அமைச்சர்களும் சேனைகளும் கூடிய பெரு வெள்ளத்தினையும் பிடரி மயிரினை உடைய குதிரை அணிவகுத்த வெள்ளத்தினையும் மத்தகத்தினை உடைய யானை அணிகளின் வெள்ளத்தினையும் மேற்கொண்டு அருளும் அலங்காரத்தினை உடைய பெண் யானைகளின் வெள்ளத்தினையும் விரும்பும் சோற்றுப் பெருக்கங்களாகிய வெள்ளத்தினையும் கண்டு கெடாத இன்ப வெள்ளத்திலே மூழ்கி கொடுங்கோளூரினை அணைந்தார்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும். இதிலே மேவும் சோற்று வெள்ளம் என்பது அங்கங்கு பெருஞ்சோறு ஊட்டுதல் மலைநாட்டில் முறைப்பட இன்றும் நிகழ்வது. அதனை நாம் காண்கின்றோம். 144வது திருப்பாடல். கொடுங்கோளூரின் மதில்வாயில் அணி கோடித்து மறுகில் உடுத்து தொடுங்கோபுரங்கள் மாளிகைகள் சூழி குளிர் சாலைகள் தெற்றி நெடுங்கோ நகர்கள் ஆடல் அரங்கு நிரந்த மணித்தாமம் கமுகு விடும் கோதை பூந்தாமங்கள் நிறைத்து வெவ்வேறு அலங்கரித்து. கொடுங்கோளூரில் மதில்வாயிலினை அணிகளால் அலங்கரித்து வீதிகளில் விண்மீன்களை அளாவ உயர்ந்த கோபுரங்கள், மாளிகைகள், நிலாமுற்றங்கள், குளிர்ந்த சாலைகள், திண்ணைகள், நீண்ட அரச நகர்கள், ஆடரங்குகள் என்று இவற்றையெல்லாம் நெருங்கிய மணி மாலைகள், கமுகு தொங்கவிட்ட பூமாலைகள் முதலியவற்றால் வரிசைப்பட வெவ்வேறு விதமாக தனித்தனியாக அலங்காரம் செய்கின்றார்கள்.
145வது திருப்பாடல். நகரமாந்தர் எதிர்கொள்ள நண்ணி எண்ணில் அரங்குதொறும் மகரக்குழை மாதர்கள் பாடி ஆட மணி வீதியில் அணைவார் சிகர நெடுமாளிகை அணையார் சென்று திருவஞ்சைக்களத்து நிகரில் தொண்டர் தமை கொண்டு புகுந்தார் உதியர் நெடுந்தகையார். இவ்வாறு நகரத்திலே மக்கள் எதிர்கொள்ள வந்து சேர்ந்து அளவில்லாத ஆடரங்குகள் தோறும் மகரக்குழை அணிந்த பெண்கள் பாடி ஆட அழகிய வீதிகளிலே சென்று சேர்வார்களாகி சிகரங்களை உடைய பெரிய தமது திருமாளிகைக்குச் செல்லாமல் திருவஞ்சைக்களத்தில் ஒப்பற்ற திருத்தொண்டராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளை உடன் கொண்டு cheraman perumal நாயனார் புகுந்தார். அரசராக இருக்கின்ற cheraman perumal நாயனார் தமது தலைநகராகிய கொடுங்கோளூருக்கு வந்து சேர்ந்தாலும் கூட அங்கே இருக்கின்ற தமது அரண்மனைக்குச் சென்று சேராமல் அங்கிருந்து ஒரு நாழிகை அளவில் உள்ள தமது வழிபடு கடவுளின் திருவஞ்சைக்களத்திற்கு செல்கின்றார். ஒரு திருத்தலத்தில் சென்று அணைந்தவுடன் முதலில் திருக்கோயிலில் சென்று வழிபட்ட பின்னரே திருமடத்திற்கு எழுந்தருளுதல் அடியார்களின் மரபு என்பதனை இங்கே நாம் காண்கின்றோம். 146வது திருப்பாடல். இறைவர் கோயில் மணி முன்றில் வலம் கொண்டு இறைஞ்சி எதிர்புக்கு நிறையும் காதல் உடன் வீழ்ந்து பணிந்து நேர்நின்று ஆரூரர் முறையில் விளம்பும் திருப்பதிகம் முடிப்பது கங்கை என்று எடுத்து பிறைக்கொள் முடியார் தமை பாடி பரவி பெருமாளுடன் தொழுதார். இறைவரது திருவஞ்சைக்களம் திருக்கோயிலிலே இறைவரது திருக்கோயிலின் அந்த மணி முன்றிலினை வலமாக வந்து சூழ்ந்து வந்து வணங்கி இறைவனாருக்கு திருமுன்பு நேர் எதிரே நின்று நிறையும் பெரும் விருப்பத்துடன் நிலமுற விழுந்து பணிந்து எழுந்து பின்பு திருமுன்பு நேரே சென்று நம்பியாரூரராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முறையாக துதிக்கின்ற திருப்பதிகத்தினை எடுக்கின்றார். முடிப்பது கங்கை என்று தொடங்கி திருப்பதிகத்தை அருளுகின்றார். இந்த திருப்பதிகம் என்பது இத்தலத்தில் பாடியது என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் மிக தெளிவாக காட்டுகின்றார் திருவருள் குறிப்பின் வழியே. ஆனால் இந்த திருப்பதிகத்தினுள்ளே திருவஞ்சைக்களம் திருத்தலத்தை பற்றிய பெயர் குறிப்புகள் முதலிய ஒன்றும் காணப்படவில்லை. என்றாலும் இறைவரது திருவருள் குறிப்பு காரணமாக தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை நமக்கு இவ்வாறு எடுத்து காட்டுகின்றார். இத்திருப்பதிகத்தினுள்ளே தலப்பெயர் குறிப்பு இல்லாததனால் இப்பதிகத்தினை பொது பதிகங்களுள் சேர்த்தும் திருவஞ்சைக்களத்திற்கு ஒரு திருப்பதிகம் மட்டுமே இருக்கின்றது என்று கணக்கிட்டும் திருமுறை புத்தக வெளியீடுகளிலும் திருமுறை பற்றிய ஆராய்ச்சி வெளியீடுகளிலும் காணப்படுகின்றன.
ஆனால் தெய்வ சேக்கிழார் பெருமானே முடிப்பது கங்கை என்று தொடங்குகின்ற இந்த திருப்பதிகத்தினை திருவஞ்சைக்களத்து மகாதேவர் திருமுன்பு இறைவனார் திருமுன்பு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளினார் என்று மிக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். அவ்வாறு அருளிய திருப்பதிகம் திருவஞ்சைக்கள திருத்தலத்திற்கு உரிய திருப்பதிகம் கொல்லிக்கவ்வாணம் பண்ணில் அமைந்தது. ஏழாவது திருமுறை 44வது திருப்பதிகம். இத்திருப்பதிகத்தின் முதல் மற்றும் நிறைவு திருப்பாடல்கள் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். முடிப்பது கங்கையும் திங்களும் செற்றது மூவெயில் நொடிப்பது மாத்திரை நீரெழக் கணை நூறினார் கடிப்பதும் ஏறும் மென்றஞ்சு வன் திரு கைகளால் பிடிப்பது பாம்பன்று இல்லையோ எம்பிரானுக்கே. காய்சின மால்விடை மாணிக்கத்து எம் கறைக்கண்டத்து ஈசனை ஊரன் எட்டோடு இரண்டு விரும்பிய ஆயின சீர் பகை ஞானியப் பன்னடி தொண்டன் தான் ஏசின பேசுமின் தொண்டர்காள் எம்பிரானையே. திருச்சிற்றம்பலம். திருவஞ்சைக்களம் தல விசேஷத்தை நாம் இத்திருப்புராண ஆரம்பத்திலே சிந்தித்திருக்கின்றோம். இத்திருத்தலத்தில் இருந்தபடியே சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் திருக்கயிலைக்கு சென்றருள இருக்கின்றார்கள். அந்நாள் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திர திருநாள். இந்த ஐதீக திருவிழா சுமாராக 6-7 நூற்றாண்டுகளாக இத்தலத்தில் மறந்துபட்டு இருந்தது. அதனை பொதுயுகம் 1935வது ஆண்டு வாக்கில் கோயம்புத்தூர் சேக்கிழார் திருக்கூட்டத்தார் தலைவர் மற்றும் நம் பெரிய புராண உரையாசிரியர் சிவத்திரு சிவகவிமணி CK. Subramaniya Mudaliar அவர்களது பெருமுயற்சியினால் கொச்சி மன்னரது அனுமதி பெற்றுக்கொண்டு மறுபடியும் ஆடி சுவாதி திருநாள் அங்கே கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்று வரை இந்த விழா சிறப்பு ஆண்டுதோறும் குரு பூஜை, மாகேஸ்வர பூஜை, தேவார பாராயணம், புராண படனம் முதலியவற்றுடன் நடந்து வருகின்றது. திருப்பனந்தாள் மடத்து அதிபர் காசிவாசி ஸ்ரீமத் அருணந்தி தம்பிரான் சுவாமிகள் ஆணையின்படி மூலதனங்கள் நிறுவப்பட்டு திருவிழாவில் சில ஆண்டுகளாக தேவார பரிசும் மாகேஸ்வர பூஜையும் அன்னதானமும் நடைபெறுகின்றன. சேரமானார் சுந்தரர் சத்திரமும் நிறுவ பெற்றுள்ளது திருவஞ்சைக்களத்திலே. 147வது திருப்பாடல். தொழுது திளைத்து புறம் போந்து தோன்ற பண்ணும் பிடி மேற்பார் முழுதும் ஏத்த நம்பியை முன்பு ஏற்றி பின்பு தாமேறி பழுதில் மணிச்சாமரை வீசி பைம்பொன் மணிமாளிகையில் வரும் பொழுது மருகில் இருபுடை மிடைந்தார் வாழ்த்தி புகழ்கின்றார். இறைவனாரை தொழுது அந்த ஆனந்தத்தில் மூழ்கி வெளியே வந்து அதன் பின்னர் cheraman perumal நாயனார் உலா போவதற்காக நன்றாக அலங்கரிக்கப்பட்ட பிடி பெண் யானையின் மேல் இந்த உலகமெல்லாம் போற்றும்படி நம்பிகளை சுந்தரமூர்த்தி சுவாமிகளை முதலிலே அந்த யானையிலே ஏற்றி பின்பு தானும் ஏறிக்கொண்டு அழகிய சாமரைகளை வீசி தன்னுடைய திருமாளிகைக்கு எழுந்தருள பண்ணுகின்றார். யானையின் மேலே ஏறி உலா வருவதற்காக அமைக்கப்பட்டுள்ள அம்பாரி அதிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளை முதலில் ஏற்றி அதன் பின்பு தாம் ஏறி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு துணைக்கவரி வீசிக்கொண்டே வருகின்றார். யானையின் மேல் பின்னால் இருந்து கொண்டு துணைக்கவரி வீசி உபசரிக்கும் வழக்கு இன்றும் மலைநாட்டில் நிகழ்வதை நாம் காண்கின்றோம். இவ்வாறு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு cheraman perumal நாயனார் செய்த உலா வழிபாட்டு உபசரிப்பினைத்தான் இத்திருச்சரித்தத்தை கேட்ட அனபாய சோழ மன்னரும் இந்நூலாசிரியரான தெய்வ சேக்கிழார் பெருமானுக்குச் செய்தனர் என்பதை ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் அருளிய திருத்தொண்டர் புராண வரலாற்றிலே 77வது திருப்பாடலிலே நாம் காண்கின்றோம். செறி மதயானை சிரத்தில் பொற்கலத்தோடு எடுத்து திருமுறையை இருத்தி பின் சேவையர் காவலரை முறைமை பெற ஏற்றி அரசனும் கூட ஏறி முறைமையினால் இணைக்கவரி துணைக்காத்தால் வீச மறை முழங்க விண்ணவர் கற்பகப் பூமாரி மழை பொழிய திருவீதி வலமாக வரும்போது இறைவர் திருவருளை நினைந்து அடல் அரசர் கோமான் இதுவன்றோ நான் செய்த தவப்பயன் என்று இசைத்தான் என்பது திருத்தொண்டர் புராண வரலாறிலே அமைந்திருக்கின்ற 77வது திருப்பாடல். இங்கே cheraman perumal நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இவ்வாறு எழுந்தருள பண்ணி தன்னுடைய திருமாளிகைக்கு அழைத்து கொண்டு செல்கின்றார். இந்த திருக்காட்சியினை பார்த்த மக்கள் எல்லோரும் பலபட புகழ்ந்து பேசுகின்றார்கள். 148வது திருப்பாடல். நல்ல தோழர் நம் பெருமாள் தமக்கு நம்பி இவர் என்பார். எல்லையிலா தவம் முன்பு என் செய்தோம் இவரை தொழ என்பார். செல்வம் இனி என் பெறுவது நம் சிலம்பு நாட்டுக்கு என உரைப்பார். சொல்லுந் தரமோ பெருமாள் செய் தொழிலை பாரீர் என தொழுவார். இந்த திருக்காட்சியை பார்த்த மக்கள் சிலர் நம் அரசராகிய cheraman பெருமாளுக்கு இவர் நல்ல தோழர் என்று கூறுகின்றார்கள். cheraman தோழர் என்றே சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வாழ்த்துகின்றார்கள். அரசர் தாம் மேற்கொண்டு செய்த உபச்சாரம் அது தோழமை முறைமை பற்றி செய்தது என்று கொண்டு இவர்கள் ஸ்தூலமான பொருளை உணர்ந்து புகழ்கின்றார்கள். இனி இச்செயல் அவ்வாறு தோழமையால் அன்று, இது ஒரு அடியாரை வழிபடும் வகை பற்றியது என்று நாமும் இவரை தொழும் பேறு பெற்றோம், அது அளவற்றதாகிய நாம் முன் செய்த தவத்தினால் பெற்றோம் என்று தாங்கள் பெற்ற பேறு பற்றி ஆண்டான் அடிமைத்திறமாக வாழ்த்தினர் மற்றொரு சாரார்கள். இவர்கள் சூக்ஷ்ம பொருளை உணர்ந்தவர்கள்.
இனி இது நமக்கே அன்றி இந்த மலைநாட்டுக்கே பெற்ற பெரும்பேறு. நமது மலைநாட்டுக்கு இதைவிட பெரும் பேறு வேறு என்ன இருக்கின்றது என்று வாழ்த்துகின்றனர் ஒரு சாரார். இவர்கள் அதிசூக்ஷ்ம பொருள் உணர்ந்தவர்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு பின்னால் இருந்து கவரி வீசுதல் இது நன்னெறி நான்கினுக்கும் இச்செயல் ஒக்கும். இது கூறவொண்ணாத பெருமை உடையது. இது ஆண்டவன் பணியே ஆகி முடியும் நிலையினை உடையது என்று சொல்கின்ற அளவில் அடங்குமோ நம் cheraman perumal மன்னர் செய்யும் தொழில், அதனை பாரீர் என்று தொழுகின்றார்கள். இவர்கள் உலகுக்கு ஞான நன்னெறி நடந்து காட்டிய உபதேசம் என்று தொழுகின்றார்கள். 149வது திருப்பாடல். பூவும் பொறியும் பொன் துகளும் பொழிந்து பணிவார் பொருவில் இவர் மேவும் பொன்னித் திருநாடே புவிக்குத் திலகம் என வியப்பார். பாவும் துதிகள் எம்மருங்கும் பயில வந்து மாளிகையின் மாவும் களிறும் நெருங்கும் மணிவாயில் புகுந்து மருங்கு இழிந்தார். மலர்களையும் பொறியினையும் பொன் துகளினையும் கலந்து வீசி பணிகின்றார்கள். தமக்கு ஒப்பில்லாத இவர் பொருந்திய காவிரி திருநாடே உலகுக்கு திலகம் போன்று விளங்குவது என்று வியந்து கூறுகின்றார்கள். இவ்வாறு பரவுகின்ற துதிகள் எப்பக்கத்திலும் மிக்கு இருந்து வந்து அணைந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்கு எழுந்தருளியதனால் நமது நாடு நாடாக ஆயிற்று என்றால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எப்பொழுதுமே மேவி இருக்கின்ற நாடு சோழ நன்னாடு, அதுவே உலகத்திற்கு அணி செய்வது என்று வியந்து துதிக்கின்றார்கள் ஒரு சாரார்கள். தன்னை மறந்தாள் தன் நாமம் கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே என்ற தேவார திருவாக்கின்படி இந்த மக்கள் இவ்வாறு புகழ்கின்ற மக்கள் தம்மையும் தமது நாட்டையும் மறந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழும் நாட்டையுமே எண்ணி அந்த நிலையிலேயே பெரிதும் உரைப்பு பெற்ற இவர்கள் இவ்வாறு புகழ்கின்றார்கள். இவ்வாறு திருமாளிகையின் குதிரைகளும் யானைகளும் நெருங்குகின்ற மணிவாயிலின் உள்புகுந்து யானையிலிருந்து கீழே இறங்கினார்கள் cheraman perumal நாயனாரும் cheraman perumal நாயனாரின் தோழனாரும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.